அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பொக்கிஷமான வெள்ளையங்கிரி மலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், அற்புதமான இந்த குளம், இந்த ஏரி, மிகப்பெரிய ஏரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளையங்கிரி மலையோட விஷயத்தை, தொடர்ச்சி மலையை பார்க்க போகிறீங்க. இது ஆக்சுவலாகவே கிழக்கு தொடர்ச்சி மலை. கிழக்கு தொடர்ச்சி மலை அங்கங்கே தொடர்ச்சியாக விட்டு விட்டு இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை ஒரே கண்டினியூட்டியாக இருக்கும். இது நீங்கள் பார்க்குறது வெள்ளையங்கிரி மலை. அற்புதமான வெள்ளையங்கிரி மலையை பார்க்குறீங்க. காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி. நம்ம பார்க்குறதுக்கு இந்த மலைகள் மிகப்பெரிய அற்புதமான விஷயம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். நண்பர்கள் அனைவருக்கும் அற்புதமான சிவமலையை தரிசனம் பண்ணுறீங்க. இது அற்புதமான மலை. இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வெள்ளையங்கிரி மலை பக்கத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான மலை. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம்.